கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் அபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாயிருப்பான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். என் அன்பான பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுகிற ஒரு அற்புதமான காரியமும் ஆபிரகாம் ஆண்டவரோடு பேசுகிற காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். இப்ப நான் தான் உனக்கு கேடகம், மகா பெரிய பலன்றார். அதுக்கு ஆபிரகாம் என்ன சொல்றாரு பாருங்க, எனக்கு என்ன தருவீர், என்ன தருவீர்? ஏற்கனவே சொத்து எல்லாமே இருக்குது, ஆனா ஒரு கேள்வி கேட்கிறார், எனக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லை. ஆஹ் இந்த தமஸ்கு ஊரானாகிய எலியேசர் தான் வீட்டு விசாரணை கர்த்தனாய், விசாரணை கர்த்தனா மேனேஜர் மாதிரி அவர் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால், உன்னால எண்ண முடியுமா நட்சத்திரங்கள், அந்த மாதிரி உன் சந்ததி பெருகும் அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே அவன் கர்த்தரை விசுவாசித்தான். இந்த விசுவாசம் ரொம்ப முக்கியங்க. ஆண்டவர் சொல்லும்போது நம்ம அதை அப்படியே கேட்க வேணும். அதுக்கப்புறம் பாருங்க, பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுத்து உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். கர்த்தர் திரும்ப அறிமுகப்படுத்துறார், இந்த ஊரை உனக்கு சொந்தமாக கொடுத்துட்டேன், அது மட்டும் இல்லை, நான் இந்த ஆஹ் ஊருங்கிற ஊர்லேருந்து உன்னை அழைச்சிட்டு வந்தேன் இல்லையா, இந்த இந்த தேசத்தை, அதாவது கானான் தேசத்தை உனக்கு சொந்தமாக கொடுத்தல, அந்த கர்த்தர் கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்றார். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன்?
இப்போ இந்த நாடு எனக்கு எப்படி சொந்தமாகும்னு நான் எப்படி எனக்கு தெரியும்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, மூன்று வயது கெடா ஒன்றும், மூன்று வயது வெள்ளாடு ஒன்றும், மூன்று வயது ஆட்டுக்கடா ஒன்றும், ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சும் என்னிடத்துல கொண்டு வா அப்படிங்கிறார். அந்த காலத்துல பலி செலுத்துற முறையில அது முக்கியமானது. அதாவது பலி செலுத்துதல்ங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஆபேலே பலி செலுத்தினான், அதாவது காயின் பலி செலுத்தினான், ஆபேல் வந்து ஆட்டை பலி செலுத்தினான்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஏனோஸ் காலத்துல மக்கள் எல்லாம் கர்த்தரை தொழு தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அப்புறம் நீங்க தொடர்ந்து பார்த்தா நோவா பலிபீடம் கட்டினார் பார்க்குறோம். அப்புறம் ஆபிரகாமும் பலிபீடம் கட்டினார்னு பார்க்குறோம். நீங்கள் பலிபீடம்னாவே அங்கே பலி செலுத்துதல் உண்டாயிருக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதனால இப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு வெள்ளாடு, ஒரு கெடாரி, ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு புறா குஞ்சு, காட்டு புறா குஞ்சு, புறா குஞ்சு, காட்டு புறா, புறா குஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்றாரு. அவங்க எல்லாத்தையும் அவன் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றொன்றுக்கு எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட். ஒரு ஒரு மிருகத்தை ரெண்டா பிளந்து ஒரு ஒன்று இந்த பக்கமும் அதை வலது பக்கம், ஒன்று இடது பக்கமும் ஆப்போசிட் சைடில் அப்படி வைக்கிறார். பறவைகளை மட்டும் அவன் துண்டிக்கலை. அந்த பறவைகளை வந்து என்ன அங்கே வச்சிருக்கான். அப்போது அதே சமயத்தில் பறவைகள் வந்து அந்த உடலின் மேல் இறங்கினது. அதில் ஆ ஆபிரகாம் அதாவது ஆபிரகாம் அதை துரத்தி விடுறான் அப்படின்னு பார்க்குறோம். இந்த நேரம் சாயங்காலம் ஆயிடுது, அந்த அந்தி பலி செலுத்துகிற நேரம் ஆயிடுது. சூரியன் அஸ்தமிக்கவும் செய்யுது. ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வருது. நித்திரையில நித்திரைனா தூக்கம்ல, அதில் வந்து அவருக்கு என்ன ஆகுதுன்னா பயங்கரமாக காரிருள் வந்தது. அதனால அவருக்கு ஒரே பயமும் வந்துச்சு. நித்திரை வந்தது, திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த சொப்பனத்துல ஒரு காரியத்தை வந்து கர்த்தர் அவங்களுக்கு சொல்றார். என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய அதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். நான் எதனால தெரிஞ்சுக்குவேன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அவரு அதுக்கு விளக்கத்தை ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு அந்நிய தேசத்துல அவங்க பரதேசியா இருப்பாங்க, நானூறு வருஷம் அடிமையா இருப்பாங்க, உபத்திரவப்படுவாங்க அப்படின்னு நீ நிச்சயமா தெரிஞ்சுக்கோ. இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன். யா யாரெல்லாம் இவங்களை வேலை வாங்குறாங்க அவங்கள நான் நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மிகுந்த பொருள்களோடு திரும்ப வருவார்கள். நீ எப்படி இருப்பனா சமாதானத்தோடு பிதாக்களிடத்துல சேருவாய் அப்படின்னா நீ ம மரணிப்பாய், நல்ல முதிர் வயதுல அடக்கம் பண்ணப்படுவாய். ஆபிரகாமும் நல்ல வயசாகி தான் நீ சாவ அப்படின்னு சொல்றார். அப்புறம் நான்காம் தலைமுறையில அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்ப வருவார்கள் என்றால் எமோரருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை அப்படிங்கிறார். நான்காம் தலைமுறை, கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைனா ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல, அவங்க இருப்பாங்க. அது இங்கே சொல்லுவது ஒரு தலைமுறைங்கிறது நூறு ஆண்டுகள். ஏன்னா அவங்க நானூறு வருஷம் அங்கே அடிமைப்பட போறாங்க. அதுதான் நான்கு தலைமுறை அப்படின்னு சொல்றாரு. நான் ஒரு ஒரு தலைமுறைங்கிறது நூறு ஆண்டு அப்படின்னா நான்கு தலைமுறை நான்கு நானூறு ஆண்டுகள். என்ன எமோரியரோட அக்கிரமம் நிறைய. இந்த எமோரியர் யாருன்னா இவங்களும் கானான் தேசத்துல குடியிருந்த ஒரு ஆதிக்குடி மக்கள். இவங்க எப்படி மு முரட்டு சுபாவம் உடையவர்கள், அதாவது பாவத்திற்கு அஞ்சாதவர்கள், அக்கிரம செய்கை உடையவர்கள். இவங்க இன்னும் ராட்சத பிறவியாக கூட இருந்திருக்கிறார்கள், ராட்சதர்களாய் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அதனால அவங்க அக்கிரமம் இன்னும் நிறைவாகனா அவங்க இன்னும் அவங்க தங்கள் அக்கிரமத்துல நிர நிரம்பி மரணிக்கவில்லை. அக்கிரமம் ஒரு ஜனத்துல கூடும்போது கர்த்தர் அந்த ஜனத்தை நிச்சயம் அழிச்சிருவார். எங்கெல்லாம் அதிக அக்கிரமம் இருக்குதோ அங்கெல்லாம் ஆண்டவர் அழிவை ஏற்படுத்தி அந்த ஜனத்தை அழிச்சிருவார் அப்படிங்கிறது பழைய ஏற்பாடுல நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் சோதோம் கொமோராவை அழிச்சாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் கவனிங்க, ஒவ்வொன்றையும் நான் கனெக்ட் பண்ணி சொல்லும்போது கவனிக்க வேண்டியதாக இருக்குது, அவசியம் அது. அப்போது இங்கே எமோரியோட அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை அப்படிங்கிறார். இப்போ சூரியன் அஸ்தமித்து காருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. அங்கே ஏற்கனவே வச்சார்ல, அங்கே புகையுது, புகையில அந்த ரெண்டு துண்டங்களுக்கு நடுவில், அதான் பலி செலுத்தப்பட்ட மிருகங்களுக்கு நடுவுல ஒரு அக்கினி நடந்து போகுது. அக்கினி கடந்து போறது அவர் பா தோன்றின அப்படின்னா அது அவன் கண்ணுக்கு தெரியுது. இருட்டாயிடுச்சு இல்லையா, அப்போ அவன் கண்ணுக்கு தெரியுது. அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணி, இதான் ஆபிரகாமிக் கவனன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் ஆபிரகாமோடு அவர் உடன்படிக்கை பண்ணார். எப்பவுமே உடன்படிக்கைங்கிறது ரத்தத்தோடு சம்பந்தப்பட்டது, இங்கே பலியோடு சம்பந்தப்பட்டது. அதுதான் எல்லா உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவோட பண்ணின, இயேசு கிறிஸ்து நம்மோடு பண்ண உடன்படிக்கை கூட அவருடைய ரத்தத்தினால தான் உண்டாயிருக்கிறது. அது மாதிரி மோசே உடன்படிக்கை பண்ணும்போது மோசே விருத்த சேதனம் என்கிற ரத்தத்தினாலே உடன்படிக்கை உண்டாகிறது. நோவாவுக்கும் உடன்படிக்கை. இப்படி எல்லாருடைய உடன்படிக்கையிலையும் ரத்தம் மிக முக்கியமா இருக்கும், பலி செலுத்துதல் முக்கியமா இருக்கும். அப்போ ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணும்போதும் இந்த பலி, அதாவது மூன்று ஆடு, கெடா, வெள்ளா வெள்ளாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா புறா, புறா குஞ்சு, காட்டு புறா, புறா குஞ்சு, இவைகளுடைய ரத்தம் ஆபிரகாமுடைய உடன்படிக்கையில இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீங்க கவனிங்க, இப்போ அந்த உடன்படிக்கை என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் அதாவது இந்த எகிப்து எகிப்தின் நதி துவங்கி, எகிப்துல தான் நைல் நதி இருக்கு இல்லையா, எகிப்தின் நதி துவங்கி ஐப்ராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டுமுள்ள, யாரெல்லாம் அங்க இருந்தாரு? கேனியர், கெனிசியர், கத்தோமியர், ஏத்தியர், பெரிசியர், ரெப்பாயிமர். ஏற்கனவே ரெப்பாயிமர் பற்றி உங்களுக்கு நமக்கு சொல்லுமே, எல்லாமே ராட்சத பிறவிகள் தான். எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். சந்ததி யாரு? இஸ்ரேல் ஜனங்கள்.
ஆபிரகாமுடைய பிள்ளைகள். ஆபிரகாமுடைய பிள்ளைகளுக்கு கானான் தேசத்தை கொடுத்தேன், சுதந்திரமாக பாகமான கானான் தேசம் உனக்கு தந்தேன்னு சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரங்கள் கொஞ்சம் வேகமாக நான் சொல்கிறது மாதிரி இருந்தால் கூட இந்த படங்களை உற்று கவனிங்க, நிச்சயம் உங்களுக்கு அது புரியும். புரியலைன்னா ஒவ்வொரு அதிகாரத்தின் முடிவுன்னு நான் சொல்கிறேன், என்னிடத்துல கேளுங்கள். இது நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். சண்டே கிளாஸில் கூட நீங்கள் போட்டு காமிக்க முடியும். இது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தை நீங்கள் விளக்க முடியும். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக. May God bless you. Amen.